ஆமாண்ணா, நீங்க என்ன இந்த பக்கம் வேலைக்கு போயிட்டு வரலா? சற்று சகஜமாக பேச்சு கொடுத்தபடி அவன் பக்கம் திரும்ப ஆத்திரத்தை அடக்கி கொண்டு மாமையின் அருகாமையில் ஒரு மாதிரி கிக்காக உணர்ந்தவனாக, 2 பேரை வெட்டி வீசிட்டு வரேன், ஒருத்தனை முண்டமா இன்னொருத்தனை 2 பீஸா. அவன் கூலாக உண்மை சொன்னதில் அட பெருமாளே, நெஞ்சில் கை வைத்து ஒரு நொடி திகைத்து போனாள். ஏன் இப்படி விளையாடுறேன்? இன்னைக்கு நெஞ்செல்லாம் அப்படியே படபடப்பா வருது. ஆமா, என்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தாளே அந்த ஆள் யாரு? இது வரைக்கும் நான் அவளை பார்த்ததே இல்லையே. உங்க தம்பி அண்ணா? மீண்டும் பிபி எகிரி போனது குழலியின் அண்ணாவில். சொல்லுங்கோ, யாரவா? உங்க தம்பியா? விடாமல் கேட்டதில் ஆமா என்றான் ஒற்றை பதிலாய். ஓ, அவ என்கிட்ட என்ன பேசிட்டு இருந்தான்னு புரியாம பயத்துல அவளை தப்பா நினைச்சிட்டேன். திரும்ப பார்த்தா.